நான் உங்கள் பவானி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று நாம் பார்க்க போகும் கதை காலம் செய்த கோலம், காதல் கதை. அவள் மேடைக்கு வந்தபோது அழகு மயில் ஒன்று உலா வருவது போலவே இருந்தது. அவள் ஒலி வாங்கியை வலது கையில் பிடித்தபடி மெல்ல மெல்ல அசைந்தாடியபடியே அந்த பிரபலமான பாடலை பாடத் தொடங்கினாள். வெள்ளை நிற பட்டுத் துணியில் ஆடை அணிந்திருந்தாள். ஆஹா, வெண்மயில் ஒன்று மேடையில் மெல்ல அசைந்தாடுகின்றதே என்று இவன் மனதுக்குள் சொல்லிக்கொண்டான். ஆனால் அவள் பாடத் தொடங்கிய போது மயிலாக காட்சி தந்தவளின் குரலோ குயிலாக மாறியிருந்தது. அவனை அறியாமலேயே அவனது அழகிலும் இனிய குரல் இசையிலும் தன்னை மறந்து அப்படியே சிறிது நேரம் உறைந்து போயிருந்தான். இவன் ஒரு இசை ரசிகன் என்பதால் இவனால் இசையை ரசிக்க முடிந்தது. நிகழ்ச்சி முடிந்ததும் அவள் மேடையை விட்டு வெளியே வந்தபோது அவளுக்காக காத்திருந்து அவளை பாராட்டினான். உங்க பெயரை தெரிந்து கொள்ளலாமா? இவ்வளவு பிரபலமான தனது பெயரை கூட தெரிந்து கொள்ளாமல் இவன் இருக்கிறானே என்று அவள் நினை நினைத்தாலும் நல்லதொரு ரசிகனின் மனம் நோகக்கூடாது என்பதால் சற்றென்று இறங்கி வந்து நிலா என்று சொன்னாள். அவன் தன்னை அறிமுகம் செய்து கொண்டான். அவர்களுக்குள் ஒரு வகை ஈர்ப்பு இருந்திருக்கலாம். அதன் பின் ஏதோ ஒரு காரணத்தை முன்வைத்து அவர்கள் அடிக்கடி சந்தித்து கொண்டார்கள். நேரம் கிடைத்த போதெல்லாம் இருவரும் உல்லாசமாக திரிந்தார்கள். ஒரு நாள் உணவகத்தில் அவர்கள் பேசிக்கொண்டிருந்த போது அவன் திடீரென சிந்தனையில் மூழ்கியிருப்பதை அவள் அவதானித்தாள். என்ன யோசிக்கிறீங்க என்று கேட்டாள். ஒன்றுமில்லை, எங்க வீட்டில் உங்கள் உங்கள் குரல் தினமும் கேட்டுக்கொண்டிருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று கற்பனை பண்ணி பார்த்தேன் என்றான். இதுக்கா இவ்வளவு தயக்கம்? என்னுடைய பிரபலமான பாடல்கள் சில இதில் பதிவாகியிருக்கின்றன. விரும்பினால் தினமும் போட்டு கேளுங்கள் என்று சொல்லி பாடல்கள் அடங்கிய சிறியதொரு எலக்ட்ரானிக் பொருளை கொடுத்தாள்.
இவன் சிரித்துவிட்டு சொன்னான், நான் இதை சொல்லவில்லை. உங்கள் குரல் எங்கள் வீட்டில் ஒலிக்க வேண்டும் என்றான். நீங்களோ எங்கள் வீட்டு நிரந்தரமாக வந்துவிட்டால் மகிழ்ச்சியாக இருக்கும் என்றுதான் நான் சொல்ல வந்தேன். நானா? உங்க வீட்டிற்கா? ஆமாம், எங்க வீட்டிற்குத்தான். என்ன லிவிங் டுகெதரா? அதாவது இருவரும் ஒன்றாய் இருப்போம் என்று சொல்ல போகிறார்களா? சொல்ல போறீங்களா? இல்லை, அதற்கும் மேலே. உங்களை முறைப்படி சட்டப்பூர்வமாக திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்றான். அவள் ஒரு கணம் தயங்கினாள். அவள் திடீரென அப்படி கேட்டதால் அவளுக்கு அதிர்ச்சியாக இருந்திருக்கலாம். உங்களுக்கு நான் சொல்லப்போவது அதிர்ச்சியாக இருக்கலாம். ஆனால் ஒரு உண்மை நான் ஒரு உண்மையை நான் மறைக்க விரும்பவில்லை. அதை முதலில் சொல்றேன் என்றான். உண்மையா? அது என்ன என்றான். முதலில் உங்கள் மனதில் சில தெரிந்தோ தெரியாமலோ நான் ஆசையை விதைத்ததற்கு என்னை மன்னித்து விடுங்கள் என்றாள். இவள் என்ன பீடி போடுகின்றாள்? தனக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது என்றோ அல்லது தனக்கு காதலன் ஒருத்தன் இருக்கிறான் என்றோ சொல்லி அதிர்ச்சி தரப்போகிறாளா? எதுவாக இருந்தாலும் அவள் சொல்வதை முதலில் கேட்போம் என்று நினைத்தவன் முதலில் தன்னிலையே எடுத்துச் சொன்னான். ஜாதி மதம் அது இது என்று எதையுமே நான் எதிர்பார்க்கவில்லை நிலா. எனக்கு நீங்க தான் வேணும். வாழ்நாள் முழுவதும் நீங்கள் எனக்கு துணையாகவும் நான் உங்களுக்கு துணையாகவும் இருந்தால் அதுவே எனக்கு போதும். அது மட்டும் நடந்தால் உண்மையாகவே நான் மகிழ்ச்சி அடைவேன் என்றான். நீங்கள் நல்லவர் என்று எனக்கு தெரியும். எனக்கும் உங்களை ரொம்பவே நிரம்பவே பிடித்திருக்குது. ஆனால். அப்போ என்ன தயக்கம்? என்னில் ஏதோ குறைபாடு இருக்கு என்று சொல்ல வரீங்களா? இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. அப்போ உங்களிடம் ஏதாவது? இல்லை இல்லை, நான் ஆரோக்கியமாகத்தான் இருக்கிறேன். அப்புறம் என்ன தயக்கம்? சொல்லுங்க. நீங்க கட்டாயப்படுத்தி கேட்பதாலோ சொல்றேன். நான் மானிட பிறப்பே அல்ல என்றாள். சரி, இப்ப என்ன சொல்ல வரீங்க என்றான்.
ஆமாம், நான் ஏஐயால் உருவாக்கப்பட்டவள். அதாவது செயற்கை நுண்ணறிவு வசதிகளைக் கொண்டு உருவாக்கப்பட்டவள். பி முப்பது எவ்வகுப்பைச் சேர்ந்தவள்? அதைத்தான் சொல்ல வந்தேன் என்றாள். எதிர்பாராத இந்த வார்த்தைகளால் ஏற்பட்ட அதிர்ச்சியில் அவனுடைய முகத்தில் மாற்றங்கள் ஏற்படலாம் என எதிர்பார்த்த அவள் அதாவது முகத்தையோ உற்று பார்த்தாள். ஆனால் அவன் எதிர்பார்த்தது போலவே அவனது முகத்தில் எந்த மாற்றங்களும் ஏற்படவில்லை. எனக்கு உங்களை பற்றி ஏற்கனவே தெரியும் என்றான். தெரியுமா? எப்படி? குற்றத்தடுப்பு பிரிவில்தானே உயரதிகாரியாக இருக்கிறேன் என்பதை மறந்துவிட்டீர்களா? அதனாலோ உங்களை பற்றிய விவரங்களை இலகுவாக தெரிந்து கொண்டேன். நான் யார் என்று தெரிந்ததுமா என்னோடு நெருக்கமாக பழகினீங்க என்றாள். ஆமாம், ஆனால் நீயும் ஒரு உண்மையை கண்டு நீயும் ஒரு உண்மையை கண்டுபிடித்திருப்பாய் என நினைத்தேன். ஆனால் நீ என்னை பற்றி எதுவுமே இதுவரை கேட்காததால் நானும் ஒரு உண்மையை உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன் என்றான். என்ன என்பது போல அவள் விழி உயர்த்தி ஆவலுடன் அவனது முகத்தை பார்த்தாள். நானும் ஒரு ஏஐ மானிடன்தான். அதாவது செயற்கை நுண்ணறிவு மனிதன்தான். ஹெச் டுவெண்ட்டி நைன் எம் வகுப்பைச் சேர்ந்தவன் என்றவன் நிமிர்ந்து அவளை பார்த்தான். அவள் முகத்தில் அதை நம்ப முடியாமல் ஆச்சரியம் தேங்கி நின்றது. அவன் அவன் இப்போது சம்மதமா என்பது போல தனது கையை நீட்ட அவள் வெட்கப்பட்டு தனது கையை அவனது கையில் பதித்து கொண்டாள். இவர்களுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான டிஜிட்டல் நாட்காட்டி ஒன்று இயற்கை மற்றும் செயற்கை மனிதர்களால் நிறைந்திருந்த அந்த எல்லோருக்குமான உணவகத்து சுவரிலே மின்னிக் கொண்டிருந்தது. மிக்க நன்றி. புது பொலிவுடன் எங்கள் kitchen twenty four into seven.